தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் ஐந்து. திருமூலர் வரலாறு பாடல் எழுபத்தி ஏழு. மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியள் நேரிழையாள் ஒடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே. விளக்கம்: எமது சீடனாகிய மாலாங்கனே, இறைவனோடு இருந்த யான் இந்த உலகத்திற்கு வந்ததின் காரணத்தை கேட்டுக்கொள். நீல நிற மேனியைக் கொண்டு இறைவனின் திருமேனியில் சரிபாகமாக இருக்கும் சக்தி தேவியும் ஆதி மூலமாகிய இறைவனும் சேர்ந்து உயிர்கள் உய்யும் பொருட்டு புரிந்த திருநடனத்தின் தத்துவங்களையும் இறைவனை அடைய வழிவகுக்கும் அரும்பெரும் ஒழுக்கங்களையும் உள்ளடக்கிய வேதத்தை மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கவே யான் வந்தேன். திருச்சிற்றம்பலம்.